ஹாய்மா, இன்றைக்கி நம்ம ஒரு palkova recipe தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் பால்கோவா செய்கிறதுக்கு 1 லிட்டர் நல்ல பசும்பால், திக்கான பால் நம்ம வீட்டு வாசலில் வரும், அதுதாங்க வாங்கியிருக்கோம். அதில் ஒரு ட்ராப் கூட நம்ம தண்ணி கலக்காமல் ஒரு ஸ்டீல் பாத்திரத்தில் ஊற்றி நல்லா காய்ச்ச போகிறோம். ஒரு லெமனை நல்லா கட் பண்ணி கழுவிட்டு நல்லா கட் பண்ணி புழிஞ்சு வச்சுக்கிறோம். ரொம்ப அழுத்தி கசக்கி புழியாமல் கொஞ்சம் ஜென்டிலாக புழிஞ்சிக்கோங்க. ஏன்னா ரொம்ப தோலை கசக்கி நீங்கள் புழிஞ்சிங்கன்னா கசப்புத்தன்மை ஏற்படும். இவ்வளோ இது போதும், கொஞ்சம் நல்லா ஜென்டிலாக புழிஞ்சு வரக்கூடிய சாரே போதுமானது. இப்போது பாதாமை நம்ம வந்து பொடி பொடியாக கத்திலேயே கட் பண்ணி சின்ன சின்னதாக கீற்று போட்டு அழகாக வச்சுக்குவோம். அது கூட நம்ம சேர்த்து போட்டால் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கு ஒரு அழகாகவும் இருக்கும். நம்ம பெரும்பாலும் வந்து வீடுங்களில் பர்த்டேக்கு இல்லை கல்யாண நாள் ஏதாவது குட்டி குட்டி விசேஷம் நம்ம வீட்டில் வரும்பொழுது அதுக்கெல்லாம் நம்ம வந்து கேக் ஆர்டர் பண்ணுறோம். அதிலலாம் பார்த்திங்கன்னா அது நான் தப்பு சொல்லலை, பிரியம் இருந்தால் கேக் ஆர்டர் பண்ணுங்கள். இன்னும் கொஞ்சம் யோசித்து பார்த்தா அதில் நிறையா பேக்கிங் பவுடர், மைதா அந்த மாதிரிலாம் நிறைய சேர்ந்துருக்கும். அந்த மாதிரி தருணங்களில் நம்ம வீடுங்களில் இது மாதிரி கற்று வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்வீட்டெல்லாம் நம்ம செஞ்சு அந்த ஃபங்க்ஷனை வந்து நம்ம வந்து ரொம்ப சிம்பிளாகவும் அதே சமயம் நம்ம ஹெல்த்தியாகவும் கொண்டாடுறதுக்கு நம்ம எல்லா இல்லத்தரசிகளும் நம்ம கற்றுக்கணும். இப்போ நான் அந்த ஸ்டீல் கடாயில் பாத்திரத்தில் போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, அது கிண்ட கிண்ட அடி பிடிக்கிற மாதிரி வந்து கொஞ்சம் ப்ரௌனாக வர ஆரம்பிச்சிது. அதனால் நான் ஒரு இண்டாலியம் கடாயில் நான் அதை மாற்றிக்கிட்டேங்க. நல்லா கொஞ்சம் கெட்டிப்படுத்தணும், கைவிடாமல் கிண்டணும். இது கிட்டத்தட்ட ஆஃப் அன் ஹவர்லேருந்து 1 ஹவர் வரைக்கும் கூட அந்த ப்ராசஸ் ஆகுங்க. இது நம்ம கண்ணு முன்னாடியே நம்ம செய்கிறதுனால நல்லாயிருக்கும். நம்ம அந்த எலுமிச்சை பழ சாறை ஊற்றுனதுக்கப்புறம் பாருங்கள், இது ரொம்ப கெட்டியாயிடுச்சு. இப்போ நம்ம அது கூட வந்து நெய் சேர்த்துக்கிறோம். எலுமிச்சம்ப ஓரளவு நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமே லெமன் ஜூஸ் சேர்த்துட்டோம்னாலே நம்மளுக்கு தெரிஞ்சு வந்துடும். இப்போ பாருங்கள், நம்ம அந்த கீயோடு சேர்த்து கொஞ்சம், அதாவது ஒரு 100லேருந்து 125 கிராம் சர்க்கரை இருக்கும், அது சேர்த்துக்கிறோம். அது கூடவே 2 ஸ்பூன் பச்சரிசி மாவையும் நம்ம சேர்த்துருக்கோம். அதில் அந்த பச்சரிசி மாவும் அந்த சர்க்கரையும் பாகாகி கெட்டிப்படுத்தும். அந்த பச்சரிசி மாவும் கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கறதுக்கு இருக்கும். இப்போவும் கைவிடாமல் கிண்டுங்க. இது லாஸ்ட்டு எப்படி பார்த்தீங்கன்னா சட்டியில் ஒட்டாத ஒரு பதம் வரும். அந்த டைமில் தான் ஜீனி நல்லா வந்து மெல்ட் ஆகி பாகாகி அது கூட ஒன்றா காம்பினேஷன் ஆகிருக்கு. அந்த டைம் தான் சட்டியில் ஒட்டாத ஒரு பதம் வரும். அந்த டைம் நம்ம எடுத்துடலாம். இப்போ ஒரு அருமையான மணம்ங்க, ரொம்ப வாசமாக இருக்குது. இயற்கையான பால்கோவா வந்து அது கூட நம்ம நெய் சேர்த்துருக்கோம். எந்த ஆர்டிஃபிஷியலாக எசன்ஸ் எல்லாம் நம்ம அதில் சேர்க்கலை. இப்போது இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய ரெசிபிஸ் போட்டிருக்கோம், நிறைய ஸ்நாக்ஸ் ஐட்டம் இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
இப்போது இது நல்லா ஒட்டாத ஒரு பதம் வரும் பார்த்திங்களா, அந்த டைமில் நம்ம ஒரு பவுலில் கீ தடவி நெய் தடவி அதில் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. நம்ம ஏன் அப்படின்னா வெறுமனை எடுத்து வச்சிங்க, ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிங்கன்னா அந்த இடத்துல வந்து கொஞ்சம் பிசு பிசுன்னு ஒட்டிகிட்ருக்கோம். நம்ம அதில் நெய் தடவி வச்சிட்டிங்கன்னா நம்ம ஒரு ஸ்பூனில் எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு, நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து 4 நாள் வரைக்கும் நல்லா இருக்குங்க. பால் பொருள் அதுக்கு மேலே வச்சுருந்தா கெட்டு போயிடும். நம்மளாம் எந்த ப்ரிசர்வேட்டிவும் போடாமல் நம்ம வீட்டில் செய்கிறதுனால ரொம்ப சீக்கிரம் காலி பண்ணிடலாம். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் குழந்தைங்களுக்கும் கொடுத்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூம்மா.